Hi friends, welcome back to our YouTube channel. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அதை பற்றின டீட்டெயில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்ன ப்ராடக்ட்டுக்கான ஆஃபர்னு ஐடியா இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தேன். நீங்களும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. யார் அவங்கன்னு பார்த்தா பிரேம்குமார் அப்படிங்கிறவங்க தான். கங்க்ராச்சுலேஷன்ஸ் பிரேம்குமார், வாழ்த்துக்கள். நான் உங்களுக்கு ஒரு நம்பர் அனுப்பியிருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயிலை அவங்க சொல்வாங்க, சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். காம்போ ஆஃபர் தாங்க நான் அனௌன்ஸ் பண்ண போகிறேன். 4 காம்போ ஆஃபர் இருக்குது, ஒன்று ஒன்றா சொல்கிறேன். காம்போ 1ல் வந்து பார்த்திங்கன்னா Panchagavya 1 litre, humic bio humic 1 litre, ஃபோலிகான் அது 250 ml. இது மூணுத்தோட மொத்த காஸ்ட் வந்து 430 ரூபா ஆகுது. ஆனால் நம்ம காம்போ ஆஃபர் ப்ரைஸில் 300 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 300 ரூபாய்க்கு நீங்கள் இந்த 3 ப்ராடக்ட்டையும் வாங்கிட்டு போயிடலாம். அதே மாதிரி காம்போ 2 ஆஃபர், காம்போ 2வில் வந்து fish emulsion 1 litre, organic 6 1 litre, ripple 250 ml. இதோட மொத்த காஸ்ட் வந்து 430 ரூபா ஆகுது. நீங்கள் 300 ரூபாய்க்கே ஆஃபர் ப்ரைஸில் இந்த 3 ப்ராடக்ட்டையும் வாங்கிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான, நீங்கள் daily day by day use பண்ணுற ப்ராடக்ட்ஸ் தான் இது எல்லாமே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காம்போ 3 ஆஃபரில் நீம் ஆயில் வந்து 1 litre, EM solution 1 litre, bio MN 250 ml. இதனோட டோட்டல் காஸ்ட்டு 665 ரூபா. பட் நம்ம 500 ரூபாய்க்கே காம்போ ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஆஃபரில் வந்து பார்த்திங்கன்னா காம்போ ஆஃபர் 4 அடுத்து புங்கன் ஆயில் வந்து 250 ml, இலுப்பன் oil 250 ml, castor oil 250 ml. இது மூணுத்தோட டோட்டல் காஸ்ட்டு 270 ரூபா. ஆனால் நம்ம வந்து 200 ரூபாய்க்கே வந்து கொடுக்குறோம் காம்போ ஆஃபர் ப்ரைஸில். ஸோ இது எல்லாமே கம்மியாக ஒரு 3 ப்ராடக்ட்டையும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டு, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு க்ரோத் ப்ராடக்ட்டு, ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட்டுன்னு வச்சு மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம், சரிங்களா? இது எல்லாருக்குமே பிகினர்ஸ்லேருந்து நிறைய செடிங்க வச்சுருக்க எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு ரொம்பவே உபயோகமாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை தெரியப்படுத்தணும்னா தயவுசெய்து நம்ம சேனலை வந்துட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நிறைய பேர் பார்க்குறாங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. ஆஃபர் இருக்கும் பொழுதே யூஸ் பண்ணிக்கோங்கப்பா. February 1ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரலும் தான் ஆஃபர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். யாருக்கெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பெனி நேராக வந்து விசிட் பண்ணி வாங்குகிற கஸ்டமர்ஸ்க்கு மட்டும்தான் ஆஃபர் வந்து நான் கொடுத்துருக்கேன். இது எல்லாமே யூஸ்ஃபுல் ப்ராடக்ட், நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற ப்ராடக்ட். ஸோ ஆஃபர் இருக்கும் பொழுதே வாங்கி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. 6 மந்த் வேலிடிட்டி இருக்கும் ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா. ஸோ நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கவும் முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா Porur அவுட்லெட் ஷாப்பில் அவைலபிளாக இருக்கும்னா இந்த ஆஃபர் கண்டிப்பாக Porur அவுட்லெட் ஷாப்லேயும் அவைலபிளாக இருக்கும். இங்கே நம்ம மதனந்தபுரம்லேயும் அவைலபிளாக இருக்கும். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கோ இல்லை டீலர்ஸ்க்கோ இல்லை பல்காக எடுக்கிறவங்களுக்கோ கண்டிப்பாக இந்த ஆஃபர்ஸ் கொடுக்க முடியாது, தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஸ்டாக் இருக்கிற வரல மட்டும்தான் ஆஃபர், அதையும் மென்ஷன் பண்ணிடுறேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற இந்த ஆஃபரை நீங்கள் தெரியப்படுத்துங்க இன்னும் அதிகமான பேருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டால் மட்டும்தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். அதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு இப்போ கரண்ட்டில் இருக்க ஆஃபர்ஸ் நிறைய பேருக்கு வந்துட்டு தெரியும். சரிங்களா? ஆஃபர் இல்லாதப்போ கேட்காதீங்க. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் இன்னொரு ஒரு நல்ல தகவலோட.